ஏ சேட்டைக்கார குழந்தைகளா, இன்னைக்கு ஒரு அருமையான கதை பார்க்க போறோம். என்ன கதை தெரியுமா? கருப்பு வெள்ளை நாய்க்குட்டிகள். இந்த கதையை நான் தான் உங்களுடைய செல்ல அக்கா கௌசி சொல்ல போறேன். கேட்போமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல மணிங்கிற அழகான கருப்பு நாய்க்குட்டி இருந்துச்சாம். அதே ஊர்ல ராமுங்கிற ஒரு அழகான வெள்ளை நாய்க்குட்டியும் இருந்துச்சாம். கருப்பு நாய்க்குட்டிக்கு வெள்ளை நாய்க்குட்டியை பார்த்தாலே ரொம்ப வருத்தமா இருக்குமா. வெள்ளை நாய்க்குட்டி எப்போதும் தன்னை புகழ்ந்துட்டே இருக்குமா. நான் எவ்வளோ அழகா இருக்கேன் தெரியுமா, நான் எவ்வளோ வெள்ளையா இருக்கேன் தெரியுமா, அப்படி தன்னை தானே புகழ்ந்துக்கிட்டே இருக்குமா. நான் எவ்வளவு அழகா இருக்கேன் தெரியுமா, நீ என்ன கரு கருன்னு இருக்க அப்படின்னு அந்த மணி நாய்க்குட்டியை வம்பிழுத்துக்கிட்டே இருக்குமா. ஆனால் அந்த கருப்பு நாய்க்குட்டி இருக்குல்ல, அது அதை பற்றிலாம் கவலையே படாதா. சரி என்னமோ பண்ணட்டும் அப்படின்னு ஜாலியாக நம்ம பாட்டுக்கு ஒரு பார்க்குக்கு போகலாம் அப்படின்னு ஜாலியாக பார்க்குக்கு போகுமா. பார்க்கில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம். அதில் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளையாக இருந்தாங்களாம், இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக இருந்தாங்களாம். ஆனால் ரெண்டு பேரும் நல்லா ஒற்றுமையாக ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டும் விளையாடிட்டும் இருந்தாங்களாம். கருப்பு நாய்க்குட்டிக்கு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சாம். இதை பார்த்த உடனே என்னடா ரெண்டு பேரும் வேற வேற கலரில் இருக்காங்க, ஒருத்தவங்க கருப்பாக இருக்காங்க, ஒருத்தவங்க வெள்ளையாக இருக்காங்க, ஆனால் ரெண்டு பேரும் நல்லா பேசி சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்காங்க, என்ன ஆனால் இந்த வெள்ளை நாய்க்குட்டி மட்டும் எனக்கு எப்போ பார்த்தாலும் கருப்பு கருப்புன்னு வம்பு பண்ணுது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்துச்சா நம்ம மணி நாய்க்குட்டி. வெள்ளை நாய்க்குட்டி என்ன தெரியுமா பண்ணுச்சு, இந்த மணி நாய்க்குட்டி எங்கடா போகுது அப்படின்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டே அப்படியே பார்க்குக்கே வந்துருச்சான் அந்த ராமுங்கிற வெள்ளை நாய்க்குட்டி. திடீர்னு பார்த்தா வெள்ளை நாய்க்குட்டி தூரமாக நின்று இந்த கருப்பு நாய்க்குட்டியை வாட்ச் பண்ணிட்டே இருந்திருக்கு. நண்பர்கள் ரெண்டு பேரும் என்ன தெரியுமா பண்ணாங்க, கருப்பு நாய்க்குட்டியை பார்த்துட்டாங்களாம். கருப்பு நாய்க்குட்டியை பார்த்துட்டு மெதுவாக பக்கத்தில் வந்தாங்களாம். ஏய் நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு அந்த நண்பர்கள் சொன்னாங்களாம். உன்னை எங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம் போல இருக்கு, ஏன்னா நீ அவ்வளோ அழகா இருக்க தெரியுமா அப்படின்னு சொன்னாங்களாம். கருப்பு நாய்க்குட்டிக்கு ரொம்ப ஆச்சரியமா, என்னடா நம்ம கருகருன்னு இருக்கோன்னு அந்த வெள்ளை நாய்க்குட்டி நம்மளை பம்பிழுத்துக்கிட்டே இருக்கும், இவங்க என்னன்னா கருப்பா இருக்கிற ஆனால் அழகா இருக்கன்றாங்க அப்படின்னு ஒரே யோசனையா போயிடுச்சான் அந்த மணி நாய்க்குட்டிக்கு. அப்புறம் அவங்க இந்த மாதிரி சொன்னதை நினைச்சு இந்த கருப்பு நாய்க்குட்டி கேட்டுச்சான், என்னது நான் அழகா இருக்கேனா, கருப்பா இருந்தாலும் அழகா இருக்க முடியுமா அப்படின்னு அந்த நண்பர்கள்ட்ட கேட்டுச்சான். அதுக்கு அந்த நண்பர்கள் சொன்னாங்களாம், ஆமா நீ அழகா இருக்கியே, நிறம் எதுவா இருந்தாலும் அழகுதான், கருப்போ வெள்ளையோ ரெண்டுமே அழகுதானே அப்படின்னு அந்த நண்பர்கள் சொன்னாங்களாம். இதை வெள்ளை நாய்க்குட்டி அந்த தூரமா நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்துச்சான் அந்த ராமுங்கிற நாய்க்குட்டி. அப்பதான் அது மனசுக்குள்ள தோணுச்சான், அட இவங்க ரெண்டு பேரும் வெள்ளையா இருந்தாலும் கருப்பா இருந்தாலும் நல்லா ஒற்றுமையா இருக்கிறாங்க, அந்த மணி நாய்க்குட்டியும் அழகா இருக்குன்னு சொல்றாங்க, நிறத்தை வச்சு அழகா முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஆனா நான் என்ன பண்ணிட்டேன், ச்சே நான் தான் வெள்ளையா இருக்கேன்னு ரொம்ப பிகு பண்ணிக்கிட்டேன், அந்த கருப்பு மணி நாய்க்குட்டியை எப்பவும் வெறுத்துக்கிட்டே இருந்தேன், நண்பனாவே நான் இருக்கவே இல்லை அப்படின்னு அந்த வெள்ளை நாய்க்குட்டி மனசுக்குள்ள ரொம்ப கவலைப்பட்டுச்சான். அதனால அந்த வெள்ளை நாய்க்குட்டி இருக்குல்ல ராமுங்கிற நாய்க்குட்டி, உடனே தன்னோட தவறை உணர்ந்துருச்சான்.
வேகமாக ஓடி வந்து கருப்பு நாய்க்குட்டி கிட்ட, மணி மணி சாரிடா, இனிமே நான் உன்னை வம்பிழுக்கவே மாட்டேன்டா, நீ கருப்பாக இருக்கேன்னு, நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்டா, இனிமே நம்ம நல்ல ஒற்றுமையாக இருக்கலாம்டா அப்படின்னு வெள்ளை நாய்க்குட்டி நல்லா இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிச்சான். கருப்பு நாய்க்குட்டி மணி நாய்க்குட்டி இருக்குல்ல, பரவாயில்ல நண்பா, நம்ம ரெண்டு பேரும் இனிமே சந்தோஷமாக இருக்கலாம், ஒற்றுமையாக இருக்கலாம் அப்படின்னு மணி சொன்னுச்சான். அதை கேட்டு ராமுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சா. ரெண்டு பேரும் நல்லா விளாண்டாங்களாம். அந்த ரெண்டு நண்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். கருப்பு நாய்க்குட்டியை வீட்டுக்கெல்லாம் தூக்கிட்டு போகாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக போய் விளையாடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒரு டீயை குடிச்சிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டாங்களாம். ஏ சேட்டக்கார குழந்தைகளா, இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கருத்து தெரிஞ்சுக்கிறோம்? மாரல் ஆஃப் the story என்ன தெரியுமா? யாரையும் நேரத்தை பார்த்து வேறுபடுத்தக்கூடாது. நம்மளோட நண்பர்களில் ஒரு நண்பன் கலரா வெள்ளையா இருப்பான், இன்னொரு நண்பன் டார்க்காக கருப்பாக கூட இருப்பான். ஆனால் இவன் கிட்ட தான் நான் பழகுவேன், அவன் கிட்டலாம் பழக மாட்டேன் அப்படின்னு நம்ம யாரையுமே ஒதுக்கக்கூடாது. கருப்பாக இருந்தாலும் அழகுதான், வெள்ளையா இருந்தாலும் அழகுதான். நிறத்தை வச்சு எந்த அழகையும் முடிவு பண்ணக்கூடாது. அவன் நல்லா உதவி பண்ணுறானா, நல்லா அன்பா இருக்கானா, நல்லா படிக்கிறானா, நல்ல ஒழுக்கமாக இருக்கானா, இது எல்லாத்தையும் வச்சு தான் அவன் வந்து அழகானவனா இல்லையா அப்படின்னு நம்ம முடிவு பண்ணணும். சரியா? சேட்டைக்கார குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கணும்? ஒற்றுமையா, நண்பர்களா, நல்ல மகிழ்ச்சியா இருக்கணும். உங்க செல்ல அக்கா கௌசி அக்கா சொல்றதை கேட்பீங்களா? ஓகே, இப்போ நம்ம கேட்ட கதையிலிருந்து ஒரு சூப்பரான மூணு கேள்வி கேட்க போறேன். யார் இந்த கதையை கவனமா கவனிச்சிங்களோ அவங்க எல்லாரும் சரியா பதில் சொல்லுவீங்க. சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? கேட்கவா? முதல் கேள்வி, அழகான கருப்பு நாய்க்குட்டியின் பெயர் என்ன? என்ன யோசிக்கிறீங்களா? சரி, ரெண்டாவது கேள்வி கேட்கவா? அழகான வெள்ளை நாய்க்குட்டியின் பெயர் என்ன? ஓகே, மூன்றாவது கேள்வி, அந்த கருப்பு நாய்க்குட்டியும் வெள்ளை நாய்க்குட்டியும் எங்க நண்பர்களானார்கள்? அந்த இடத்தோட பேர் தான் கேட்குறேன். இந்த மூணு கேள்விக்கான பதிலை கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு சூப்பரான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.